அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை, அதாவதுன்னா மச்சிய முத்திரை வந்து பார்க்க போகிறோம். மச்சியனா தெரியும், ஃபிஷ் போஸ் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஃபிஷ் போஸுங்கிறதோட ஃபிஷ் முத்திரை வந்து அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதோட பலன்களையும் ஒன்று ஒன்றா அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே வரலாம். இப்போ நீங்கள் உட்காரதா இருந்து பண்ணுறதா இருந்தால் நீங்கள் எப்படி வேணாலும் உட்காந்துக்கலாம். சுக்காசனா, அர்த்த பத்மாசனா, பத்மாசனா, வஜ்ராசனா, சித்தாசனா, எதில் வேணாலும் நீங்கள் வந்து உட்காந்துக்கலாம். இப்போ வந்து நான் அர்த்த பத்மாசனா வந்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, குழந்தைங்கள்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து எப்பயுமே இப்படிலாம் வச்சுட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. சின்ன வயசுல நம்மளே வந்து அந்த மாதிரிலாம் விளையாடி இருப்போம். அது மாதிரியே தான் வந்து இது பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, இடது கையை வந்து இப்படி கீழ் நோக்கி இப்படி வச்சுக்கோங்க. உங்களோட பாம்ஸ் வந்து கீழ் நோக்கி இப்படி இருக்கணும். மேலே வந்து இப்படி வலது கையை வந்து இப்படி வைக்க போகிறோம். சரிங்களா? இடது கை மேலே வலது கை வந்து வைக்க போகிறோம். இப்போது ரெண்டு கையிலுமே இருக்கிற கட்டை விரலை மட்டும் இப்படி வெளியில் வந்து இப்படி வைக்க போகிறோம். இந்த மாதிரி இது வந்து நம்ம வந்து ஃபிஷ் போஸ் வந்து நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சின்ன வயசில் பண்ணியிருப்போம். இது மாதிரி வந்து இப்போ வைக்கலாம். சில வினாடிகள் இதில் இருக்கலாம். நீங்கள் எப்படினாலும் வச்சுக்கலாம். முன்னாடி இப்படி வச்சுக்கலாம், இல்லைன்னா இப்படி கீழே வைக்கலாம், அதாவது மடி மேலே வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணாலும் வைக்கலாம். நான் வந்து இப்போ உங்களுக்கு தெரியறதுக்காக வந்து நான் இப்படி வைக்கிறேன். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ எப்படி வந்து ஆசனாஸ்ல வந்து வேரியேஷன்ஸ் இருக்கோ அதை மாதிரி ஒரு சில முத்திரைங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வேரியேஷன்ஸ் இருக்கலாம். ஒரு சில முத்திரைங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கையில் மட்டும் பண்ணுறது, இல்லை ரெண்டு கையில சேர்ந்து பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ அதே மாதிரி ஒரு சில வேரியேஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ ஃபிஷ் போஸ்லேயே வந்து ஃபிஷ் முத்ரால வந்து இன்னொரு வேரியேஷன் பண்ண போகிறோம். அது ஒன்றும் இல்லை, இடது கை அதேமாரி வைக்க போகிறோம். அதுக்கு மேலே வந்து வலது கையை வந்து வைக்க போகிறோம். ரெண்டு கைகளிலுமே இருக்கக்கூடிய கட்டை விரலை வந்து இப்படி வெளியில் நோக்கி இப்படி வந்து நீட்ட போகிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, இடது கையில் கீழே இருக்கு இல்லையா, இடது கையில் இருக்கிற சுண்டு விரல் வந்து இப்படி எடுக்க போகிறோம். அதேமாதிரி வலது கையில் இருக்கிற சுண்டு விரல் வந்து இப்படி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மீனுக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும்ல, எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. அது கூடயே இருக்க வந்து அந்த ஃபின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு சில வேரியேஷன்ஸ் வந்து இப்படி வைக்கிறோம். இது வந்து நம்ம பரதநாட்டியத்தில் வந்து நம்ம பார்க்கலாம். எல்லாமே பரதநாட்டியத்துலேருந்து வந்தது தான் யோகா, யோகாலேருந்து வந்தது தான் பரதநாட்டியம், எல்லாமே வந்து கலந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ஆசனாங்களும் சரி முத்திரைங்களும் சரி பரதநாட்டியத்தில் வந்து நிறைய வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ அது மாதிரி வந்து இப்படி வைக்க போகிறோம். இதில் சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரையை வந்து நம்ம குறைஞ்சது வந்து ஒரு 15 நிமிடத்துலேருந்து 30 நிமிடங்கள் வந்து செஞ்சுருக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு முத்திரையை வந்து சப்போஸ் வந்து உங்களுக்கு 15 நிமிடம் தொடர்ந்து வைக்க முடியலன்னா 5-5 நிமிஷமாவது வச்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சில வினாடிகள் அப்படிங்கிறதுனால நம்ம கையை இப்படி கொஞ்சம் முன்னாடி நீட்டிட்டு வந்து நம்ம இப்படி பண்ணோம். இதே வந்து ரொம்ப நேரம் ஒரு நிமிஷம் கணக்கில் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைகள் இந்த இடத்துல வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் மடி மேலேயே கூட நீங்கள் இப்படி வச்சுக்கலாம், தப்பு இல்லை.
இப்போது இதனால வந்து என்ன பலன், ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். இப்போது நம்ம இந்துசம்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட கடவுள் வந்து விஷ்ணு வந்து அவதாரம், மச்ச அவதாரம் வந்து எடுத்திருப்பாங்க, அதில் மாதிரி வருது. இப்போ வந்து ஒரு மீனோட தன்மை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய வந்து ஆழ்கடலுமே வந்து அது நீந்தி வரும், எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி வரும். அதோட குவாலிட்டி, அதாவது அதோட தன்மை வந்து எப்படி இருக்குமோ ஒரு மீனோட தன்மை அந்த மாதிரி அந்த முத்திரை, இந்த மச்சிய முத்திரை பண்ணும்போது அந்த குவாலிட்டி வந்து நம்மளுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறாங்க. அதாவது வந்து ஒரு தைரியம் வரும், ஒரு திடம் வரும், ஒரு அதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து வந்துச்சுன்னா அதை எதிர்கொள்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து அந்த எப்படி நேக்கா அப்படி கரெக்டாக அப்படி போகணுங்கிறோமோ அந்த செய்யுமோ மீன் செய்யுமோ அது மாதிரி வந்து நமக்கும் வந்து வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த குவாலிட்டி ஃபுல்லாக அதே மாதிரி வரும் அப்படின்னு வந்து இந்த சொல்கிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம கைகளுக்குள்ள இருக்கிற சில பேருக்கு வந்து கைகள்லாம் வந்து வலிக்க ஆரம்பிச்சிரும். அதாவது இந்த இடம் பிரிஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கை மணிக்கட்டு, அதுக்கப்புறம் இந்த முட்டிகளில் இருக்கிறதுலாம் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் கொஞ்சம் வலிக்கும், இல்லை வீங்குற மாதிரி ஆகிடும். இப்போ ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்கிறோம்ல, அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முட்டியுமே அவங்களுக்கு வலிக்க ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முட்டி, இங்கே ஒரு முட்டி, இங்கே இருக்குது, அது மாதிரி ஒவ்வொரு எலும்புமே வலிக்கும். அவங்களுக்குலாம் வந்து இது தாராளமாக செய்யலாம். நல்லா பார்க்கறதுக்கு ரொம்ப ஆனால் சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து உங்களுக்கு நிறைய வந்து பலன்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கைகளுக்குள்ளே நிறைய வேலைகள் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படின்னா டைப்பிஸ்ட்டு, அது இந்த கோர்ட்டில் உட்காந்துருக்கிறதோ இல்லை டைப்பிஸ்ட்டில் வந்து நிறைய பேர் இது பண்ணுவாங்க இல்லையா, அதுலேயே வந்து சில இதெல்லாம் இருக்குது, கேட்டகரி இருக்குது. அந்த மாதிரி வந்து டைப்பிஸ்ட்டு, அப்புறமேட்டு வரைகிறாங்க இல்லையா ஆர்டிஸ்ட்டு அவங்களுக்கு, அதுக்கப்புறம் வாலிபால் கைகளை வச்சு நல்லா வந்து இப்படி அடிப்போம், இல்லை த்ரோ பால்லாம் சொல்கிறோம்ல அது மாதிரிலாம் வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் பர்சன் அந்த மாதிரி இருக்கிறது. அப்புறமேட்டு வந்து நம்மளோட இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வாசிக்கிறாங்க இல்லையா, கிட்டாரு, பியானோ அதெல்லாம் வாசிக்கிறோம், ட்ரம்ஸ் அதெல்லாம், அதுக்கெலாம் வந்து நம்ம கைகள் வந்து அதிகமாக உபயோகப்படுத்துவோம். அவங்களுக்குலாம் வந்து இது ரொம்ப நல்லது. இது பண்ண பண்ண அவங்களுக்கு என்ன வரும், நல்லா ரிலாக்ஸேஷன் வந்துடும். ஒவ்வொரு விரலுக்கும் சரி, கைகளுக்கும் சரி, இந்த மணிக்கட்டுக்கும் சரி நல்லா வந்து ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இப்போ எப்படி வந்து ஒரு போஸ் செஞ்சுட்டு அதுக்கு வந்து முன்னாடி வந்து பயிற்சி ஆசனமோ சரி, இல்லைன்னா வந்து தலைவர் பயிற்சி அதெல்லாம் செய்கிறோம் இல்லையா, மாற்று ஆசனம்லாம் செய்கிறோம் இல்லையா, அது மாதிரி வந்து இது பண்ணும் போது வந்து அவங்களுக்கு கை வந்து ஃபுல்லாக நல்லா ரிலாக்ஸ் கிடச்சிரும். இப்போ ஒரு வேலையை செஞ்சுட்டு நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு ஓய்வு தேவை, அதுக்கு வந்து இந்த மாதிரி முத்ரா வந்து பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். உட்கார்ந்த நிலை, அதுக்கப்புறம் நின்ற நிலை, இதை படுத்துட்டு கூட அப்படியே செய்யலாம். நீங்கள் நம்ம படுக்கிறோம் பெட்டில் வந்து படுத்துருப்போம் இல்லையா, அப்போல்லாம் வந்து நம்ம இதை செஞ்சோம்னா நல்லாவே ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சில பேருக்கு வந்து சொல்லுவாங்க எனக்கு வந்து செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் டைமே இல்லை, நான் காலையில் ஏஞ்சி போகிறேன், நைட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நமக்கு ஏற்ற மாதிரி அது கொஞ்சம் மாற்றிக்கணும். இப்போ சும்மா நம்ம ரிலாக்ஸாக படுக்கிறோம், நைட்டில் படுக்கும்போதுனா தூக்கம் வரலன்னா கைகள் இந்த மாதிரி வச்சுட்டு ஒவ்வொரு முத்திரை, ஒவ்வொருத்தங்களுக்கு என்ன வேணுமோ அது சில முத்திரைகள் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு தேவைப்படுறதை வந்து அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த முத்திரை வந்து இன்னும் ஒரு முறையை செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் பார்ப்போம். கைகள் இப்படி வச்சிடலாம். இடது கை மேலே, வலது கை இப்படி வச்சிடுறோம். ரெண்டு கட்டை விரலையும் வந்து வெளியில் நீட்டிடுறோம். இது வந்து முதல் வேரியேஷன். நான் அப்படி மடி மேலே இப்படி வச்சு காமிக்கிறேன்.
தளர்த்திக்கலாம். இப்போ அடுத்த வேரியேஷன், இதிலே வந்து கீழே இருக்கிறது இடது கையில் இருக்கிற சுண்டு விரலையும் மேலே இருக்கிற வலது கை சுண்டு விரலையும் இப்படி வெளியில் நீட்டிடுறோம். அப்படியே வச்சுக்கலாம். தளர்த்திக்கலாம். இதில் கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த விரல்லாம் மட்டும் நம்ம நீட்டி வச்சுருப்போம். ஒவ்வொரு விரலுக்கும் வந்து நம்ம இடைவெளி தேவை. இந்த 3 விரல் மட்டும் சேர்ந்தே இருக்கணும். அதுக்குள்ளே வந்து நம்ம கேப் விட்டுறக்கூடாது. இதுக்கு இப்போ இப்படி வைக்கலன்னா இது ரெண்டுத்துக்கும் உள்ள கேப் எப்படி இருக்கணும். இப்போ இதை வச்சோன்னா இது ரெண்டுத்துக்குள்ள கேப் எப்படி வைக்கணும், அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை வந்து நம்ம தியானம் செய்யும் போதும் வந்து செய்யலாம். இப்போ நம்ம தியானம் செய்யும் போது நம்ம என்ன பண்ணுவோம், சின் முத்திரையை வச்சுட்டு அப்படியே உட்காருவோம். இந்த மாதிரியுமே வந்து நீங்கள் மச்சிய முத்திரையும் வச்சுட்டு நீங்கள் தியானங்கள் செய்யலாம். செய்யும் போது உங்களுக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மென்டலி வந்து இந்த எமோஷனல்ஸை வந்து நல்லாவே உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணும். நல்ல தாட்ஸ் வரும். நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வெளியில் போயிட்டு நல்லா வந்து பாசிட்டிவ் தாட்ஸ்லாம் வந்து நமக்கு வரும். மனசுக்கு வந்து நல்லா அமைதிகள் தரும். நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இது மாதிரி வந்து நிறைய வந்து பலன்கள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ ஒரு சிலது தான் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த மச்சிய முத்திரை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.